அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வெற்றிங்கிறது கிடைப்பதில்லைங்க. இதுவே நிறைய பேர்த்தோட ஆதங்கமாக இருந்து வருங்க. இதுக்கு ஆன்மீக ரீதியாகவும் மற்றும் ஜோதிடத்துலையும் சில எளிய பரிகார முறைகள் இருக்குதுங்க. அந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், அந்த பரிகாரத்தை செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நம்ம எவ்வளவு தான் பாடுபட்டு உழைத்தாலுமே வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வெற்றிங்கிறது கிடைப்பதில்லைங்க. இது பார்த்திங்கன்னா நிறைய பேரோட ஆதங்கமாகவே இருந்து வருதுங்க. இதற்கு ஆன்மீகத்தில் மற்றும் ஜோதிடத்தில் சில எளிய பரிகாரங்கள் சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா 5 ரூபாய் நாணயத்தை வைத்து தாங்க சில பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக பண கஷ்டமானது தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்குன்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவோ கஷ்டங்களையும் நம்ம எவ்வளவோ துன்பங்களையும் கடந்து வந்திருப்பாங்க. இந்த கஷ்டங்களும் துன்பங்களும் தீர்ந்து அதிர்ஷ்டம் பெறுவதற்கு எத்தனையோ வழிகளில் முயற்சி செய்தாலும் பலன் கிடைப்பதில்லைன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதற்கு என்ன செய்யலான்னு பார்த்தோம்னா 5 ரூபாய் நாணயத்தை வைத்து எளிமையான இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்க முடியுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்க்கையில் சந்தோஷம், அமைதி மற்றும் செழிப்பு பெறுவதற்கு பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கிறாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் நேரம் சரியில்லாததோ இல்லைன்னா சூழ்நிலைகள் சாதகமாகவோ இல்லாத போயிடுதுங்க. கடினமான உழைச்சாலுமே வெற்றி கிடைக்காத போயிருதுங்க. இதற்கு பல காரணங்கள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஜோதிடத்தில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்குவதற்கும் அதிர்ஷ்டத்தை பெருக வைப்பதற்கும் பல வழிகள் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட முடியுங்க. வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க சில வழிகள் இருக்குதுங்க. உங்களோட வாழ்க்கையிலையும் தொடர்ந்து தடைகள் மற்றும் பண கஷ்டம் இருந்துட்டு வந்துச்சுன்னா இந்த 5 ரூபாய் நாணய வழிபாட்டை செஞ்சு பாருங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மனம் மற்றும் பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து சில எளிய பரிகாரங்கள் செய்வதன் மூலமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் பண கஷ்டத்திலிருந்து விடுதலை கிடைக்குங்க. வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி, அதிர்ஷ்டம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க.
இந்த
பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வருவதால் வீட்டில் பண பற்றாக்குறை ஏற்படாமல் தடுக்க முடியும்னு சொல்லலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தாலும் சரிங்க, பண கஷ்டத்தால் அவதிப்பட்டுட்டு வந்தாலும் சரிங்க, இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, காலையில் முதல்ல சீக்கிரமாக நீங்கள் எந்திரிச்சு குளிச்சு விட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு ஒரு சுத்தமான 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து, அதாவது நாணயத்தை எடுத்து சுத்தமாக தண்ணீரில் போட்டு கழுவிட்டு அதற்கு பின்னாடி அந்த நாணயத்திற்கு மஞ்சள் மற்றும் குங்குமம் தடவ வேணுங்க. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா மஞ்சளில் நினச்சி அந்த துணி பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்க வேணுங்க. அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில் இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அந்த நாணயம் முடிச்ச வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்துட்டு வாங்க. மறுநாள் காலையில் குளிச்சுட்டு அந்த பொட்டலத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அலுவலகம், இல்லைன்னா நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடம், இல்லைன்னா நீங்கள் தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய லாக்கரில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகிவிடும்னு சொல்லலாங்க. உங்களுக்கு நிறைய பண லாபம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. சில நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம நிறைய சம்பாதிக்கலாங்க, இருந்தாலும் நம்முடைய கையில் பார்த்தீங்கன்னா பணம் தங்காமல் போயிடுங்க. வீட்டில் எப்போதுமே பண பிரச்சனை இருந்து கொண்டே தாங்க இருக்குது. அப்படிங்கிறவங்க இதற்கு வியாழக்கிழமை நாளில் அல்லது வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து கங்கை நீரால் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பின்னாடி அதை சில புதிய ரோஜா பூக்கள் இல்லைன்னா அரிசியோடு சேர்த்து லட்சுமி தேவியின் காலடியில் வைத்து பூஜை செய்ய வேணுங்க. நீங்கள் லட்சுமி தேவிக்கு எப்படி பூஜை செய்து முறையாக வணங்குவீங்களோ அப்படி வழிபடுங்க. அந்த பொருளை இரவு முழுவதும் பூஜை அறையில் அப்படியே வைத்து கொள்ளுங்க. மறுநாள் காலையில் அந்த பொருளை எடுத்துகிட்டு போய் சிவப்பு துணியில் கட்டி அதை உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பூக்களை மாற்ற வேணுங்க. இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக பண கஷ்டமானது நீங்கி விடுங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதால் வீட்டில் பொருளாதார நிலை உயரும்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு பண சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. உங்களுடைய வீட்டில் சந்தோஷம் அமைதி இல்லையா? அமைதியும் சந்தோஷமும் நிலைக்க வேணுங்கிறங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. வீட்டில் சந்தோஷம் மற்றும் அமைதி நிலவ வேணுங்கிறதுக்கு இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சுக்கங்க. குளிச்சுட்டு சுத்தமான ஆடையை அணிஞ்சு கொள்ளுங்க. ஒரு சின்ன மண் கலசத்தை எடுத்துக்கங்க. அந்த கலசத்தில் மஞ்சள் கலந்த அரிசியை போட்டு வச்சுக்கோங்க. அதில் கங்கை நீரால் சுத்தம் செய்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்க வேணுங்க. அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வச்சு பூஜை செய்ய வேணுங்க. இப்படி தினமும் நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த கலசத்தையும் சேர்த்து வைத்து சாமி கும்பிட வேணுங்க. இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் வராதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சக்தி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வருவதன் மூலமாக சந்தோஷம், அமைதி ஆகியவை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டில் சண்டை சச்சரவு எதுவுமே ஏற்படாதுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாங்க சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வர முக்கியமான வேலைகளில் அடிக்கடி தடைகள் ஏற்படுதாங்க. இல்லைன்னா கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கலைங்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க.
வெள்ளிக்கிழமை நாள் அல்லது வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு சுத்தமான ஆடையை அணிஞ்சு கொள்ளுங்க. ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து கங்கை நீரால் சுத்தமாக கழுவ வேணுங்க. அதற்கு பிறகு அந்த நாணயத்துக்கு மஞ்சள் நிற துணியால் கட்டி வச்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள், அரிசி மற்றும் குங்குமம் பூ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அந்த துணியிலேயே கட்டி உங்களுடைய பூஜை அறையில் வைங்க. அதற்கு பிறகு மகாலட்சுமிக்குரிய மந்திரமான ஓம் ஹிம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நம என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து பூஜை செஞ்சுட்டு வாங்க. பூஜை முடிந்த பிறகு அந்த நாணயத்தை உங்களுடைய பர்ஸு அல்லது பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய பீரோவில் கூட வச்சுக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்குமே தடைப்பட்டுட்டு வந்த வேலைகள் அனைத்துமே நன்றாக நடங்க ஆரம்பிக்குங்க. மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம மகாலட்சுமியை வழிபடுவது சிறப்பானது மற்றும் மங்களகரமானதுன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு நம்ம சர்வ மங்களமும் அதிர்ஷ்டம் ஐஸ்வர்யங்களும் பெருகி சிறப்பான வாழ்வை வாழ்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு வியாழக்கிழமை இரவு 12 மணிக்கு மேல் எப்போ வேணுமானாலும் செய்யலாங்க. இதற்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வேணுங்க, ஒரு 5 ரூபாய் நாணயம் வேணுங்க. இந்த இரண்டையுமே இருந்த போதுங்க பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கி அனைத்து விதமான செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்குங்க. வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை பரப்பி நம்முடைய வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வைத்து பூஜை செய்யுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. இப்போது ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே வடக்கு அல்லது கிழக்கு திசையை பார்த்த மாதிரி உட்கார்ந்து வலது கையில் 5 ரூபாய் நாணயத்தை வைத்து மூடிக்கொள்ளுங்க, மடியில் வைத்து கொள்ளுங்க. இப்போது உங்களுடைய குலதெய்வம் இல்லைன்னா இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி தாயார் என யார் வேணுனாலும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதி கிடைக்க வேணும்னு வேண்டிக்கங்க. சுகமான வாழ்க்கை வாழ வேணும்னு வேண்டிக்கங்க. அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க வேணும்னு மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வரி மந்திரத்தை குறைந்தபட்சம் 10 நிமிடம் இருந்து அதிகபட்சம் 20 நிமிஷம் வரை நிறுத்தி நிதானமாக முழு மனதோடு சொல்ல வேணுங்க. இப்படி கூறி முடித்த பின்னாடி பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயத்தை கல்லுப்பின் மீது வைத்துவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபாட்டை நிறைவு செஞ்ச பின்னாடி என்ன பண்ணுறீங்கன்னா கல்லுப்பு இருக்கக்கூடிய கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல பணம் புழங்குறீங்களோ அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வைத்து கொள்ளுங்க. பீரோ என்றால் பீரோவில் வைக்கக்கூடாதுங்க, பீரோவுக்கு பக்கத்தில் தாங்க வைக்க வேணும். இதை மூடியும் வைக்கக்கூடாதுங்க, திறந்து தாங்க வைக்க வேணும். இன்று இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைச்சி விடுங்க. அந்த கரைச்சி உப்பை என்ன பண்ணுறீங்கன்னா கால் படாத இடத்துல கொண்டுட்டு போய் ஊற்றி விடுங்க. அதற்கு பிறகு இந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு பிளாஸ்டிக் கவர்லையோ அல்லது பேப்பர்லையோ மடித்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் வச்சுக்கோங்க. இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமியோட அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.